கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்றான். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ளவர். அவராலே கூடாத காரியம் எதுவும் இல்லை. இயேசுவின் தாயாகிய மரியாளிடத்தில் தூதன் தோன்றி, நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாய், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக என்று சொன்னபோது மரியாள் சொன்னார்கள், இது எப்படி ஆகும், நான் புருஷனை அறியேனே என்று. அப்பொழுதுதான் தேவதூதன், அது பரிசுத்தாவியின் பலத்தினாலே ஆகும், தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொன்னார். ஒரு கன்னிகையின் வயிற்றிலே ஒரு குழந்தையை வைக்க தேவனாலே முடியும் என்றால் அவராலே எதுதான் முடியாது? அவராலே முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி அவன் தான் விசுவாசித்தவருமாய் மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிறவருமாயிருக்கிற தேவனுக்கு முன்பாக நம்ம எல்லாருக்கும் தகப்பனானான். அடுத்த வசனம் சொல்லுகிறது, உன் சந்ததி இவ்வளவாயிருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். பாருங்கள், அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவா என்று சொன்ன பொழுது ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. ஆனால் ஆபிரகாம் தேவனை எப்படி அறிந்திருந்தார் என்றால், இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல் அழைக்கிற தேவன். அவர் சொல்லுகிறது தற்காலத்தில் இல்லாமல் இருந்தாலும் அதன் காலத்திலே அது வரும். அவர் சொன்னதை நம்புகிறதற்கு சூழ்நிலைகள் இல்லாமல் இருந்தும் ஆபிரகாம் அதை விசுவாசித்தார். அதே போன்றுதான் நம்முடைய சூழ்நிலைகளிலே தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுகிறதற்கான சூழ்நிலைகள் இல்லாமல் இருந்தால் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்றும் அதை நிறைவேற்ற அவர் வல்லமையுள்ளவர் என்றும் நாம் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே அவைகள் நம்முடைய வாழ்விலே நடக்கும்.
தேவன் சொல்லுகிறார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லுகிறார். நம்முடைய பலமோ நம்முடைய ஞானமோ நம்முடைய பராக்கிரமோ அல்ல நமக்கு காரியங்களை நடப்பிக்கிறது, மாறாக தேவனுடைய ஆவியினாலே ஆகும். இதை நாம் விசுவாசிப்போம். தேவனிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று திட்டமும் தெளிவுமாக எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா. அப்படியே தேவனுடைய வல்லமை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய ஆவியினாலே அற்புதங்கள் நடப்பதாக தேவன் அப்படியே செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.